Yeah, good evening. So இன்னைக்கு வகுப்பில் வந்து நம்ம நேற்று சொன்ன மாதிரி ஒற்றை இலக்கம், இந்த ஃபைண்டிங் the unit digits, அது சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் digit, யூனிட் டிஜிட்னா என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு யூனிட் digit என்ன அப்படின்னா ஐந்து. இதுக்கு யூனிட் digit என்ன? ஐந்து. ஸோ எதில் முடியுதோ அதான் யூனிட் digit, அல்லது ஒற்றை இலக்கம்னு சொல்லுவோம். இது பத்தின் இலக்கம், இது நூறின் இலக்கம், இது ஆயிரம் இலக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ for example two power four, இதனுடைய ஒற்றை இலக்கம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். டூ பவர் ஃபோரோட ஒற்றை இலக்கம் என்ன? டூ பவர் ஃபோருங்கிறது ஒரு நம்பர், அந்த நம்பர் என்னன்னு கண்டுபிடிங்க, அதோட யூனிட் digit கண்டுபிடிங்க. டூ பவர் ஃபோர் அப்படிங்கிறதோட ஒற்றை இலக்கம் என்ன அப்படின்னா அந்த டூ பவர் ஃபோருங்கிறது ஒரு நம்பர், அது எதுல முடியும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ டூ பவர் ஃபோருங்கிறது சிக்ஸ்டீன். ஸோ அப்போ இதன ஒற்றை இலக்கம் என்ன அப்படின்னா ஆறு. ஸோ அந்த ஒற்றை இலக்கம் அதுல யூனிட் digit, அதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ இன்னொன்று சொல்றேன் பாருங்க, செவன் பவர் த்ரீ இதனுடைய ஒற்றை இலக்கம் என்ன? செவன் பவர் த்ரீ எல்லாம் கால்குலேட் பண்ணக்கூடாது, அதான் மனப்பாடம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். Very good. Seven power த்ரீயோட யூனிட் digit, யூனிட் digit தான் செவன் பவர் த்ரீ, இதனோட யூனிட் digit த்ரீ. இதே மாதிரி நைன் பவர் டூ இதனோட யூனிட் digit என்னது? ஒன். நைன் பவர் டூங்கிறது எயிட்டி ஒன். எதுல முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம், ஒன். சரிங்களா? ஸோ இப்போ டூ பவர் ஃபோர் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எக்ஸாம்ல என்ன கேட்பாங்கன்னா டூ பவர் ஒரு ஃபோர் செவன்டி எயிட் எதில் முடியும்னு கேட்பாங்க. செவன் பவர் டூ செவன்ட்டி எதில் முடியும்னு கேட்பாங்க. நைன் பவர் எயிட்டி ஒன் எதில் முடியும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கு எப்படி ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிக்கிறது, ஃபியூ செகண்ட்ஸில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் சில பேருக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் புரியாமல் இருக்கலாம். ஸோ புரியலை அப்படின்னா உடனே சொல்லுங்கள், நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எங்கே புரியலைன்ட்டு. சரிங்களா? நான் பேசிக்காக தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட்டு டூ பவர் ஒன், நான் அப்படியே அதோடைய பேட்டர்னை கண்டுபிடிக்க போகிறேன். இதை வந்து ஆப்டிடியூட்லையும் சொல்லிக்கலாம், ரீசனிங் டைப்லையும் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இங்க கொஞ்சம் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஐக்யூ வேணும். இப்போ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா தான். பட் இப்போ நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐக்யூ ஓரளவு நார்மலாக உள்ளவங்க உடனே புரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் நமக்கு கிராஸ்பிங் கம்மியாக இருக்கிறது அப்படின்னா எல்லாருக்கும் திரும்ப சொல்றேன், மெமரி எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் கிரகிக்கும் திறன், இந்த கிராஸ்பிங் அப்படிங்கிறது ஒரு தடவை சொன்னா பட்டுன்னு பிடிச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, அப்படியே இது மாதிரி பட்டை இது மாதிரியா பேப்பர் மாதிரியா ஏதோ மாதிரி பட்டுன்னு பிடிச்சிக்குது அப்படின்றாங்க. ஸோ அப்படின்னா ஒரு தடவை சொன்ன உடனே புரிஞ்சுக்கூடியவங்க சில பேர். சில பேருக்கு ஒரு தடவை இன்னும் ரெண்டு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணா புரிஞ்சுக்குவாங்க. சில பேருக்கு இன்னும் ரெண்டு மூணு நாலு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணணும். சில பேருக்கு இன்னும் நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி பார்த்தா தான் புரியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கேட்டகரியில இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த கேட்டகரி நீங்க முத அது எந்த கேட்டகரி மேத்ஸ் அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதாவது என்ன மாதிரி கேட்டகரி அப்படின்னா மொத்தம் வந்து ஒரு நாலு விதமான கேட்டகரி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி அப்படிங்கிறவங்க என்ன அப்படின்னா எந்த கான்செப்டை படித்தாலும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணால் உடனே புரிஞ்சுக்குவாங்க. அதான் ஃபர்ஸ்ட் கேட்டகரி. செகண்ட் கேட்டகரிக்கு இன்னும் கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். தேர்ட் கேட்டகரிக்கு இன்னும் ரெண்டு மூணு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஃபோர்த்து கேட்டகரி இன்னும் நிறைய தடவை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதே மாதிரி ப்ராப்ளம்னா தான் போடுவாங்க. கொஞ்சம் மாற்றி போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க. ஸோ இதான் வந்து நாலாவது கேட்டகரி. ஸோ இந்த மாதிரி நாலு கேட்டகரியாக நம்ம வந்து கணிதம் பயிலும் மாணவர்களை பிரிக்கலாம். நீங்க ஒவ்வொருத்தவங்களும் எந்தெந்த கேட்டகரியில நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும். Okay, two power one two power one அப்படின்னா ரெண்டு. நான் வந்து யூனிட் டிஜிட்டை மட்டும்தான் எழுதுறேன், எதுல முடியுதோ அதுதான் எழுதுறேன். இப்போ பதினாறு அப்படின்னா ஆறுன்னு தான் எழுதுவேன், முந்நூற்றி பதினெட்டு அப்படின்னா எட்டுன்னு தான் எழுதுவேன். சரிங்களா? டூ பவர் ஒன்று வந்து ரெண்டுல முடியுது, டூ பவர் ரெண்டு வந்து நாலுல முடியுது. உங்களுக்கு எங்க டவுட்னாலும் உடனே சொல்லுங்க. I will give you shortcut also. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் பின்னாடி ஷார்ட்கட் சொல்லுவேன், நீங்க ஷார்ட்கட்டை ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் என்னைக்குமே வெறும் ஷார்ட்கட்டை மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது, டீட்டெயில்டு மெத்தட் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஷார்ட்கட்டுக்கு போகணும். சில பேர் வெறுமனே அப்படியே ஷார்ட்கட் ஷார்ட்கட்னு படிக்கிறீங்க, அதனால நோ யூஸ். அவங்களால நிறைய ஸ்கோர் பண்ண முடியாது, ஏதோ ஒன்று ரெண்டு மூணு ஃப்ளூக்கில் பண்ண முடியும். கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணாதான் நீங்கள் ரீசனிங் கொஸ்டின்ஸாக இருந்தாலும் ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்க முடியும். குருட்டு மனப்பாடம் பண்ணி ஏதோ கான்செப்ட் அப்படின்றத பண்ணீங்கன்னா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு எடுக்கலாம். சரிங்களா? ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒன்று வந்து கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க TNPSC யில். சரிங்களா? அது வந்து வரப்போறதுல பண்ணுவாங்களான்னு தெரியல, ஆனால் கூடிய விரைவில் பண்ணுவாங்க TNPSC யில். என்ன அப்படின்றது தெரியுமா? யோசிங்க பார்க்கலாம், டைப் பண்ணுங்க பார்க்கலாம், கரெக்டாக பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு, வரப்போறதுல பண்ணுறாங்களோ இல்லை, ஆனால் கண்டிப்பாக பண்ணுவாங்க ஃபியூச்சர் இதில். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் புரிஞ்சுட்டா மட்டும்தான் சர்வீஸ் வாங்க முடியும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். வெரி குட் சுகுமார் உடனே அடிச்சிட்டாரு. நெகட்டிவ் மார்க், நெகட்டிவ் மதிப்பெண்கள். ஏன்னா நெகட்டிவ் மதிப்பெண்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணாத காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸே கிடையாது. எல்லா ஸ்டாண்டர்ட் எக்ஸாமினேஷன் நம்ம சொல்லக்கூடிய upsc, SSC, banking, railway எல்லாத்துலேயும் இருக்கு. நெகட்டிவ் எக்ஸாமினேஷன், நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாத ஒரே இது வந்து TNPSC மட்டும்தான். நெகட்டிவ் மார்க் யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா நல்லா படிச்சவங்க நெகட்டிவ் மார்க் வேணும்பாங்க. சரிங்களா? அப்போ இன்னொரு கோஷ்டி வந்து நெகட்டிவ் மார்க் வேணான்பாங்க, அவ்வளவுதான். இதுல வந்து நான் கிராமத்துல படிச்சேன் நகரத்துல படிச்சேங்கிற கதையே தேவையே இல்லை. ஓகே, டூ பவர் த்ரீ அப்படிங்கிறது எயிட், டூ பவர் ஃபோர் அப்படிங்கிறது சிக்ஸ், டூ பவர் ஃபைவ் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். Two power five, very good. Two power five, two power five பாருங்க, திரும்ப டூ வந்துடுது, அதே வந்துடுது. டூ பவர் சிக்ஸ் பாருங்களே, டூ பவர் சிக்ஸ்ங்கிறது சிக்ஸ்டி ஃபோர், அப்போ நாலு ஆயிடுது. டூ பவர் செவன் அப்படிங்கிறது ஒன் டுவெண்ட்டி எயிட், எயிட் ஆயிடுது. அப்போ டூ பவர் எயிட் டூ சிக்ஸ்ல தான் முடியுது, ஏன்னா two fifty six. Two power nine வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல், அப்போ இது வந்து டூ பவர் நைன். ஸோ அப்போ பாருங்க, இது வந்து ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சோம் தெரியுங்களா? நம்ம ஒரு இது கண்டுபிடிச்சோம், ஒரு சுழற்சியை கண்டுபிடிச்சோம். கரெக்டா இதே மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ இதே மாதிரி தான் போயிட்டே இருக்கும். பதிமூணு இங்கே வரும், பதினாலு இங்கே வரும், பதினஞ்சு பதினாறுன்னு இப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ இதை வந்து இங்க பாருங்க, இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் ரோன்னு வச்சுக்கிறேன், இதை செகண்ட் ரோன்னு வச்சுக்கிறேன், இதை தேர்ட் ரோன்னு வச்சுக்கிறேன், இதை ஃபோர்த் ரோன்னு வச்சுக்கிறேன். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, டூ பவர் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு எண் போட்டீங்கன்னா, ஏதாவது எண்ணுங்கிறது ஒரு நம்பர் சொல்லியிருக்கேன், எண்ணுங்கிறது எது வேணாலும் இருக்கலாம், என்ன நம்பர் வேணாலும், எனி நேச்சுரல் நம்பர். அப்போ டூ பவர் என் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது ஒரு நம்பர், ஏதாவது ஒரு நேச்சுரல் நம்பர்ஸ் நீங்க போட்டீங்கன்னா அது கண்டிப்பா இந்த நாலு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரா தான் இருக்கும். இப்போ வரைக்கும் நான் சொன்னது புரியுதா? இந்த நாலு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரா தான் இருக்கும். அதுதான் அப்படி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எண்ணுக்கு பதிலா நான் வந்து ஒரு நம்பர் அனுப்புறேன், சரிங்களா? டூ பவர் செவன்டி எயிட் அப்படின்னு ஒன்று போடுறேன். இப்போ இந்த எழுதிக்கிட்டே இருந்தோம்ல, இப்படி எழுதிக்கிட்டே பன்னெண்டு, அப்புறம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டூ பவர் செவன்டி எயிட்டு இந்த ரோல எங்கே வரும்? ஏதாவது ஒரு இடத்துல தான் வரும், சரிங்களா? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த two power seventy eight first ரோல வருமா, செகண்ட் ரோல வருமா, தேர்ட் ரோல வருமா, ஃபோர்த் ரோல வருமா? ஃபர்ஸ்ட் ரோல வந்துச்சுன்னா உடனே சொல்லிடலாம் ரெண்டு அப்படின்னு ஆன்சர்னு சொல்லிடலாம். செகண்ட் ரோல வந்துச்சுன்னா சொல்லிடலாம் நாலுன்ட்டு. தேர்ட் ரோல வந்துச்சுன்னா எட்டுன்னு சொல்லிடலாம். ஃபோர்த் ரோல வந்துச்சுன்னா சிக்ஸ்ன்னு சொல்லிடலாம். இப்போ எனக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டூ பவர் செவன்டி எயிட்டு எதுல முடியும், அதோட யூனிட் digit என்ன, எந்த ரோ அப்படின்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ரோவா, செகண்ட் ரோவா, தேர்ட் ரோவா, ஃபோர்த் ரோவா? ரொம்ப சிம்பிள். இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இதோட சைக்கிள், இதனுடைய சுழல் தன்மை எத்தனைனா நாலு. நாலு தடவைக்கு ஒரு தடவை ரிப்பீட் ஆயிட்டே வருது. நல்லா புரிஞ்சுக்கங்க, நாலு தடவைக்கு ஒரு தடவை ரிப்பீட் ஆயிட்டே வந்துகிட்டே இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க பாருங்களே, மேல உள்ள நம்பர் பாருங்க, two power four, two power eight, two power twelve, அடுத்து டூ பவர் சிக்ஸ்டீன். அப்போ நாலால வகுபடுற நம்பர் எல்லாமே நாலாவது ரோல வரும். நாலாவது நாலால வகுபடுற நம்பர் எல்லாமே நாலாவது ரோல வரும். அப்போ ஒரு நம்பரை எடுத்துக்கங்க, இந்த நம்பரை இதை நாலால வகுத்து பாருங்க. ஒன்னு மீதி வந்துச்சுன்னா ஒன்னு மீதி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ரோல வரும். ரெண்டு மீதி வந்துச்சுன்னா செகண்ட் ரோல வரும். இங்க பாருங்க, இங்க உள்ள எல்லா நம்பரையும் பத்தா பத்த நாலால வகுத்தா மீதி ரெண்டு, ஆறை நாலால வகுத்தா மீதி ரெண்டு, ஏழை நாலால வகுத்தா மீதி மூணு, பதினொன்னு நாலால வகுத்தா மீதி மூணு. அப்போ மீதி மூணு வந்துச்சுன்னா மூணாவது ரோல வரும். மீதியே வரலைன்னா எக்ஸாக்டா நாலால டிவைட் ஆச்சுன்னா அது நாலாவது ரோல வரும். இப்ப நான் சொன்னது வரைக்கும் புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? அப்போ எழுவத்தெட்டை எடுங்க, எழுவத்தெட்டை நாலால வகுங்க. எழுவத்தெட்டை நாலால வகுத்தா மீதி என்ன? அவ்வளவுதான். எழுவத்தெட்டை நாலால வகுத்தா மீதி என்ன நமக்கு தெரியும். எண்பது நாலால வகுபடும், எழுவத்தி ஆறு நாலால வகுபடும். அப்ப எழுவத்தெட்டை எழுவத்தெட்டு வகுத்து பாருங்க, தெரியலனா. எழுவத்தெட்டை நாலால வகுத்தா மீதி ரெண்டு, எழுவத்தெட்டை நாலால வகுத்தா மீதி ரெண்டு. அப்ப ரெண்டுனா ரெண்டாவது ரோன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கங்க, ரெண்டுனா ஆன்சர் ரெண்டு கிடையாது, ரெண்டாவது ரோ. Very good. அப்ப ரெண்டாவது ரோல இருக்கக்கூடிய ஆன்சர் என்னன்னா நாலு. அப்போ டூ பவர் செவன்டி எயிட்டோட யூனிட் digit என்ன அப்படின்னா நாலுன்னு அர்த்தம். இதுல புரிஞ்சதா புரியலையா? புரியாதவங்க மட்டும், புரிஞ்சவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு புரியாதவங்களுக்கு தான் புரிய வைக்கணும். புரியல அப்படின்னா அவங்க வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணணும்னு ஒரு ஆறுன்னு டைப் பண்ணுங்க. ஆறுனா நான் புரிஞ்சுக்குவேன், ரிப்பீட் பண்ண சொல்றீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நான் அப்படியே கண்டினியூ பண்ணுவேன், எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு அப்படின்னு போவேன். இல்லைன்னா இன்னொரு ப்ராப்ளம், இப்போ நிறைய இப்போ ப்ராப்ளம் போடும்போது உங்களுக்கு இன்னொரு புரிஞ்சுக்கும். இன்னொன்று அடுத்து பார்க்குறேன் பாருங்க. இப்போ இதான் கொஸ்டின், இதுதான் find the unit digit of, find the unit digit of. Question எழுதிக்கங்க, English எழுதிங்க, தமிழ் எழுதிக்கிங்க. Find the unit digit of two power two power one sixty three. Find the unit digit of two power one sixty three. Question எப்படி தெரியுமா இருக்கும்? டூ பவர் நூத்தி அறுபத்தி மூணின் ஒற்றை இலக்க எண் என்ன? டூ பவர் நூத்தி அறுபத்தி மூணின் ஒற்றை இலக்க எண் என்ன? அப்போ கண்டுபிடிக்கணும். Two power one sixty three எதுல முடியும்னு கண்டுபிடிக்கணும். அப்போ two power one sixty three எதுல முடியும் அப்படின்னா, அப்போ two power one sixty three, இந்த two power one sixty three இருக்குல்ல, இந்த டூ பவர் ஒன் இந்த ஒன் சிக்ஸ்டி த்ரீ இருக்குல்ல, இந்த ஒன் சிக்ஸ்டி த்ரீயை நாலால வகுங்க. ஒன் சிக்ஸ்டி த்ரீயை நாலால வகுத்தீங்கன்னா என்ன மீதி வருதுன்னு பாருங்க. எப்பவுமே ஒரு நம்பரை எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் சரி, அதை நாலால வகுத்தா மீதி என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு லாஸ்ட் டூ டிஜிட்ஸை மட்டும் எடுத்து பார்த்தா போதும். எல்லா நம்பரையும் எடுத்து பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போ நூத்தி அறுபத்தி மூணா இருக்கட்டும், இல்ல எண்ணூத்தி அறுபத்தி மூணா இருக்கட்டும், இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணா இருந்தாலும் கடைசி இரண்டு இலக்கத்தை மட்டும் எடுத்து செக் பண்ணி பாருங்க. அறுபத்தி மூணை மட்டும் நாலால வகுத்து பாருங்க. அறுபத்தி மூணை மட்டும் நாலால வகுத்தீங்கன்னா மீதி என்ன நமக்கு தெரியும், பதினஞ்சு நான்கு அறுபது. அப்போ மீதி வந்து மூணு. அப்போ மீதி மூணுனா மூணாவது ரோ. அப்போ மூணாவது ரோவுக்கு ஆன்சர் எட்டு. தேர்ஃபோர் ஆன்சர் is எட்டு. புரியுதா? ஏன் மற்றவங்களாம் ஆறு ஆறுன்னு சில பேர் போட்டிருக்கீங்க, சந்தியா அண்ட் அதர்ஸ். எட்டா ஆறா கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா? இப்போ ஒரு நம்பர் சொல்றேன், இதுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணணும். Find the unit digit of two power seven seventy three. Two power seven seventy three, ரெண்டு டு the power எழுநூத்தி எழுபத்தி மூணு, ஏழு ஏழு மூணு. இதன் ஒற்றை இலக்க எண் என்ன? Find the unit digit of two power seven seventy three. உடனே ஆன்சர் பண்ணலாம், டென் செகண்ட்ஸ் கூட ஆகாது, டென் செகண்ட்ஸே அதிகம். செவன் செவன்டி த்ரீ, அப்போ எழுபத்தி மூணு மட்டும் எடுத்துட்டா போதும். எப்பவுமே ரெண்டு இலக்கத்தை மட்டும் எடுத்துட்டா போதும். கடைசி இரண்டு இலக்கம், வெறும் ரெண்டு இலக்கம் கொடுத்தனா ரெண்டு இலக்கமா எடுத்து, ஸோ எழுநூத்தி எழுபத்தி மூணு. அது நாலு இலக்கமா அஞ்சு இலக்கமா பத்து இலக்கமா நூறு இலக்கமா போட்டாலும் கடைசி இரண்டு இலக்கத்தை மட்டும் எடுத்தா போதும். எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணு நாலால வகுத்தா மீதி என்ன? எழுபத்தி மூணு நாலால வகுத்தா மீதி ஒன்னு. அப்போ மீதி ஒன்னா first row, therefore answer is two. இப்போ நமக்கு நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. இது எல்லாமே இப்போ எப்படி எக்ஸாம்ல எப்படி ஆன்சர் பண்றதுன்னு சொல்றேன். இப்போ ஏதாவது ஒன்று கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டூ பவர் டூ பவர்னு கூட தேவையில்லை, தேர்ட்டி டூ டு the பவர்னு கேட்டாலும் சரி, இல்லை எண்பத்தி ரெண்டு டு the power எது கேட்டாலும் நம்ம டூ டு the பவர்னு எடுத்துக்கலாம். இப்போ thirty two to the power one nine forty seven அப்படின்னு கேட்குறாங்க. Find the unit digit of thirty two to the power nineteen forty seven. அப்போ தேர்ட்டி டூன்னு இருந்தாலும் நமக்கு யூனிட் digit தான். தேர்ட்டி டூவா இருந்தாலும் சரி, ஒன் தேர்ட்டி டூவா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம டூன்னு நினச்சிட்டா போதும். ஓகே, அப்போ இது என்ன அப்படின்னா இதை போட்டுக்கோங்க, டூ டு the power. இப்போ கடைசி இரண்டு இலக்கத்தை மட்டும் எடுத்துக்கிறேன். அப்ப கடைசி இரண்டு இலக்கம் என்ன அப்படின்னா, கடைசி இரண்டு இலக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு. அப்போ நாற்பத்தி ஏழை நாலால வகுத்தா மீதி என்னன்னு பார்க்கணும். நாற்பத்தி ஏழை நாலால வகுத்தா மீதி என்ன? நாற்பத்தி ஏழை நாலால வகுத்தா மீதி வந்து பார்த்தீங்கன்னா மூணு. அப்போ ஆன்சர் வந்து டூ பவர் த்ரீ. அப்போ டூ பவர் த்ரீனா என்னதுன்னா எட்டு. அவ்வளோதான். இந்த மாதிரி முடிச்சிடும். இதான் ஆன்சர். இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. Two seventy two to the power two eighty. அப்போ என்னன்னா two to the power two eighty. Two எயிட்டிங்கிறது நாலால எக்ஸாக்டாக டிவைட் ஆகும். நாலால எக்ஸாக்டாக டிவைட் ஆச்சு அப்படின்னா டூ பவர் ஃபோர்னு அர்த்தம். சரிங்களா? மீதி வந்துச்சுன்னா மீதி எக்ஸாக்டாக டிவைட் ஆச்சுன்னா டூ பவர் ஃபோர். அப்போ டூ பவர் ஃபோருங்கிறது என்ன அப்படின்னா சிக்ஸ். அவ்வளோதான். இதில் ஏதாவது டவுட் இருக்கா? டூக்கு வச்சு பார்த்துருக்கோம். ஏதாவது டவுட் இருக்கா? நான் எல்லா விதமான வேரியேஷன் சொல்லிட்டேன். இப்போ ஒரு ஒரு கணக்கு சொல்கிறேன், ஆன்சர் பண்ணுங்க. இதே மாதிரி தான் மற்ற நம்பருக்கும் அதையும் பார்க்க போகிறோம். இப்போ two power seventy five plus two power eighty three plus forty two to the power forty seven. ஒற்றை இலக்க எண் கண்டுபிடிங்க. ஒற்றை இலக்க எண் இப்படிதான் கேட்பாங்க. இதன் ஒற்றை இலக்க எண் என்ன? இதையும் நீங்க ஃபியூ செகண்ட்ஸ்ல ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல ஆன்சர் பண்ணிடலாம். மூணு ஒற்றை இலக்கமும் கண்டுபிடிச்சு அந்த மூணு நம்பரையும் கூட்டுனா என்ன ஆன்சர் வருதோ அதான் ஃபைனல் ஒற்றை இலக்க எண். சரியா? கண்டுபிடிங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. நீங்க நானும் சால்வ் பண்ணுவேன். சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க. எடுத்துங்க, டைம் கூட எடுத்துங்க, சால்வ் பண்ணி சொல்லுங்க. எனக்கு யூனிட் digit தான் வேணும். நீங்க பாருங்க எப்படி சால்வ் பண்றதுன்னு சொல்றேன். செவன்டி ஃபைவ் செவன்டி ஃபைவ் எனக்கு பார்த்தாலே தெரியும். This is two power three. இது வந்து eighty three, this is also two power three. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டூ பவர் த்ரீ. அப்போ இது எட்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் எட்டு, அது எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா நாலில் முடியும். ஸோ ஆன்சர் வந்து நாலு. அவ்வளோதான். சூப்பர். நிறைய பேர் ஆன்சர் நாலு போட்டிருக்கீங்க. புரியுதா? தம்ஸ் அப் கொடுங்க புரிஞ்சதுன்னா. Okay, right. டூக்கு நம்ம என்ன போட்டோமோ அதே மாதிரி தான் நான் சொன்ன இந்த இலக்கங்களுக்கெல்லாம் வரும். எந்தெந்த இலக்கங்களுக்கு வரும் அப்படின்னா டூக்கும் இதே மாதிரி தான், த்ரீக்கும் இதே மாதிரி தான், செவனுக்கும் இதே மாதிரி தான், எயிட்டுக்கும் இதே மாதிரி தான். இது எல்லாத்தோட பீரியட் வந்து நான்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நான்கு தடவைக்கு ஒரு தடவை ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். Two three seven eight. இப்போ எந்த நம்பர் பாருங்க, செவன் எடுத்து பார்க்குறேன் பாருங்க. எல்லாத்துக்கும் அதான் வரும். செவன் எடுக்கிறேன் பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு செவன் எடுக்கிறேன். செவன் பவர் ஒன் வந்து செவன், செவன் பவர் டூ வந்து நைன், செவன் பவர் த்ரீ வந்து மூணுல முடியும், செவன் பவர் ஃபோர் வந்து ஒன்னுல முடியும். செவன் பவர் ஃபோர் எதுல முடியுங்கிறத வந்து நீங்க வந்து இதை ஒன்று என்ன என்ன நம்பர்னு கண்டுபிடிக்க தேவையில்லை. செவன் பவர் ஒன்னுனா செவன், செவன் இன்டூ செவன்னா நைன், நைன் இன்டூ செவன்னா sixty three three, three into செவன்னா twenty one one. So அப்படியும் கண்டுபிடிக்கலாம். அடுத்து செவன் பவர் ஃபைவ்னா ஒன் இன்டூ செவன் ஆட்டோமேட்டிக்காக செவன் வந்துடும். அப்போ செவன் பவர் ஃபைவ் இங்கே வந்துடும், செவன் பவர் சிக்ஸ் வந்துடும், செவன் பவர் செவன் வந்துடும், செவன் பவர் எயிட் வந்துடும். இதே மாதிரி தான் டூக்கு என்ன சொன்னோன்னா அதே மாதிரி தான். பட் அங்கே டூவை வச்சு போடுவோம், இங்கே செவன்னா செவனை வச்சு போடுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்க, நீங்களே கண்டுபிடிங்க. Find the unit digit of seven power, find the unit digit of seven power thirty nine. சொல்லுங்க பார்க்கலாம். செவன் பவர் தேர்ட்டி நைனுக்கு யூனிட் digit என்ன? So seven power thirty nine, thirty nine இது ஃபோர்னு சொல்லியிருக்கேன். முப்பத்தொம்போது நாலால் வகுத்தா மீதி வந்து மூணு. If you divide thirty nine by four, the remainder is three. Therefore this is equal to seven power three. Seven power three எதில் முடியும் அப்படின்னா த்ரீல முடியும். That's all. So அப்போ பார்த்துங்க, டூ த்ரீ செவன் எயிட் இது எல்லாத்துக்கும் பீரியட் நாலு. ரெண்டுக்கு போட்ட மாதிரியே தான் two three seven eight concept போகணும். அடுத்து பாருங்க, அடுத்து இந்த நம்பர்லாம் பாருங்களேன், ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு. இதனுடைய பீரியட் என்னவா இருக்கும்? இது எத்தனை தடவைக்கு ஒரு தடவை ரிப்பீட் ஆகும்? யாராவது சொல்ல முடியுமா? இது எத்தனை தடவைக்கு ஒரு தடவை ரிப்பீட் ஆகும்? இந்த ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறுல முடிகிற நம்பர்லாம் ரொம்ப ஈஸி. இது எத்தனை தடவைக்கு ஒரு தடவை ரிப்பீட் ஆகும் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு நம்பர் எடுத்தீங்களே, அஞ்சு பவர் என்ன நம்பரை நீங்க போட்டாலும் சரிங்க, அது எதுல தான் முடியும் அப்படின்னா அஞ்சுல தான் முடியும். ஆறுக்கு மேல நீங்க என்ன பவரை போட்டாலும் சரி, அது எதுல முடியும்னா ஆறுல தான் முடியும். ஒண்ணுக்கு மேல என்ன பவரை போட்டாலும் அது ஒண்ணுல தான் முடியும். அதே மாதிரி ஜீரோவுக்கு மேல நீங்க என்ன பவரை போட்டாலும் ஜீரோல தான் முடியும். ஜீரோ பவர் டென் ஜீரோ எல்லாம் முடியும். அப்போ இதுக்கு பீரியட் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு பீரியட் என்னன்னா, இதுக்கு பீரியட் ஒன்னு. புரியுதா? புரியுதா? Okay okay okay. அடுத்து நம்பர் பார்த்துட்டோம் பாருங்க. ஜீரோ ஒன்று ரெண்டு அங்கே இருந்தது, மூணு இருந்தது, நாலு இல்லை ரெண்டுலையுமே, அஞ்சு இருக்கு, ஆறு இருக்கு, ஏழு இருக்கு, எட்டு இருக்கு, ஒம்பது இல்லை. அப்போ நாலுக்கு ஒம்போதுக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுவும் ரொம்ப ஈஸி. இந்த டூ த்ரீ செவன் எயிட் தான் நாலு தடவைக்கு ஒரு தடவை வரும். மற்றதெல்லாம் இது வந்து ஒரே ஒரு தடவை, இன்னொன்று ரெண்டு தடவை வரும். அது என்னன்னா நாலுங்கிற ஒம்போதுங்கிற நம்பர். இந்த நாலு ஒம்போதுங்கிறதோட சைக்கிளிசிட்டி பீரியட் சுழல் தன்மை இரண்டு தடவைக்கு ஒரு தடவை வரும். எப்படி? ஃபோர் பவர் ஒன் நாலு, ஃபோர் பவர் டூ ஆறு, ஃபோர் பவர் த்ரீ பாருங்க சிக்ஸ்டி ஃபோர் நாலு, ஃபோர் பவர் ஃபோர் பாருங்க டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஆறு. அப்போ இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது ரொம்ப ஈஸி. அப்போ நாலுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா ரெண்டால் வகுத்து மீதியை கண்டுபிடிச்சா போதும். அப்போ நாலு பவர் ஒன் ஃபார்ட்டி எயிட் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மீதி ரெண்டால் வகுங்க மீதி என்னன்னா ரெண்டு, ரெண்டுனா ரெண்டை போட்டுறணும். அப்போ ஃபோர் பவர் டூ சிக்ஸ் அப்படி சொல்லலாம். இன்னும் ஷார்ட்டா என்ன சொல்றதுன்னா நாலுக்கு மேல ஒற்றைப்படை என்ன இருந்துச்சுன்னா, நாலுக்கு மேல ஒற்றைப்படை என்ன இருந்துச்சுன்னா நாலு, ஒற்றைப்படைனா என்னது ஆட் நம்பர் இருந்துச்சுன்னா, நாலுக்கு மேல ஈவன் இரட்டைப்படை இருந்துச்சுன்னா என்ன வரும்? இரட்டைப்படை இருந்துச்சுன்னா ஆறு வரும். இந்த அந்த ஆறு அவ்வளோ. இதே மாதிரிதான் ஒன்பதுக்கும் இதே தான். ஒன்பதுக்கு மேல ஒன்பது ரெண்டு தடவை வரும். ஒன்பதுக்கு மேல ஒற்றைப்படை இருந்ததுன்னா ஒன்பது, ஒன்பதுக்கு மேல இரட்டைப்படை இருந்துச்சுன்னா ஒன்று. புரியுதா? ஒரு எக்ஸாம்பிள் கூட போறேன். Find the unit digit of nine power seventy eight. அப்போ நைன் பவர் செவன்ட்டி எயிட்னா செவன்ட்டி எயிட்னா ரெண்டால் வகுத்தீங்கன்னா மீதி ரெண்டு. அப்போ ரெண்டால் எக்ஸாக்டாக வகுப்படும். அப்போ nine power two, nine power டூனா ஒன்று. இதே இப்போ nine power one seventy three, இது ரெண்டால் வகுத்தா மீதி ஒன்று. அப்போ நைன் பவர் ஒன் நைன். புரிஞ்சுதா? அப்போ எல்லா டிஜிட்ஸுக்கும் பார்த்துட்டோமா? ஒரு கணக்கு கொடுக்குறேன், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. Find the unit digit of thirty two to the power forty seven plus seventy eight to the power eighty four plus thirty nine to the power forty plus seventy six to the power sixty one. Find the unit digit. கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்கேன், அவங்க சிங்கிளாக தான் கேட்பாங்க. நான் நீங்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தையும் தேர்ட்டி செகண்ட்ஸே அதிகம் இருக்கு. ஃபைண்ட் the unit digit அப்படின்னா தனித்தனியாக கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் கூட்டி ஃபைனலாக யூனிட் டிஜிட்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடி. டூ now answer பண்ணிருக்கீங்க.
ஒன்றுன்னு ஆன்சர் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர். பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டூங்கிறதுனா உங்களுக்கு உடனே தெரியணும். டூனா அதோடைய சைக்ளிசிட்டி, அந்த பீரியடு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு தடவைக்கு ஒரு தடவை வரும். அப்போ டூ, அப்போ டூனா அப்போ நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழை நாலால் வகுத்தா மீதி என்ன அப்படின்னா நாற்பத்தி எட்டு மீதா வகுப்படும். அப்போ நாற்பத்தி ஏழுனா மூணு. அப்போ இது டூ பவர் த்ரீ. இங்கே வந்து எண்பத்தி நாலு நாலால் வகுப்படும். அப்போ அது எயிட் பவர் ஃபோர். இது ஒம்பது டு the power two. இது ஆறு பவர் ஒன். ஏன்னா ஆறுக்குங்கிறது எல்லாமே ஆறில் தான் முடியும் எப்போவுமே. ஸோ டூ பவர் த்ரீனா எயிட். எயிட் பவர் ஃபோர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ நாலு நாலும் நீங்கள் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஆறில் முடியும். இது என் ஒன்றில் முடியும். ஐம்பத்தொம்போது எண்பத்தொன்று, அவ்வளோதான். இதை கூட்டினீங்கன்னா என்னவோ அதான் ஆன்சர். எட்டு ஆறும் பதினாலு, பதினாலு ஒன்று பதினஞ்சு, பதினஞ்சு ஆறு இருபத்தொன்று. Very good, excellent. So answer is one. So சூப்பராக பண்ணிட்டீங்க. எனி டவுட் இருந்ததுன்னா இப்போ கேளுங்க, இல்லைன்னா அடுத்த டாபிக் போவோம். அடுத்த டாபிக் அப்படிங்கிறது இந்த டிவிசிபிலிட்டி ரூல்ஸை சொல்லிடலாம். டிவிசிபிலிட்டி ரூல்ஸ் யாருக்கா டவுட் இருக்கா? இப்போ இந்த யூனிட் digit, இப்போ ஒரு டேபிள் போடுறேன், இந்த டேபிளை நோட் பண்ணிக்கோங்க. டிஜிட்ஸ், டிஜிட்ஸ்னால் தமிழில் வேணால் இலக்கங்கள் அப்படின்னு எழுதிக்கோங்க. Period zero one five six, இதுக்கு பீரியட் என்னன்னா ஒன்று. ஃபோர் கமா நைன், இதுக்கு பீரியட் என்னன்னா two. Two three seven eight, இதுக்கு பீரியட் என்னன்னா நாலு. ஸோ டிஜிட்ஸ்னால் இலக்கங்கள், பீரியட் வந்து கால இடைவெளி. அந்த இடைவெளியில் எத்தனை தடவைக்கு ஒரு தடவை ரிப்பீட் ஆகுது. ஸோ ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு யாருக்காவது? ஓகே, அடுத்து.